Hello friends, welcome back to our channel how to cook. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ela Ada. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேங்காய், கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சம் அரிசி மாவு, அப்புறமா சூடாக வச்சுருக்கிற தண்ணி, இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறோம். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக சீரகம் போட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் மாவு பதத்துக்கு பிசைந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசையணும். இப்போ இந்த மாவு நல்லா பிசைந்து வச்சுருக்குறோம். இப்போ இந்த நெக்ஸ்ட் ப்ரொசீ ப்ரொசீஜர் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது தேங்காவும் வெல்லத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு ஒரு இட்லி குண்டால நம்ம ஆவரி பண்ணி போ செய்ய போகிறோம். ஸோ அது நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதில் இது வந்து கேரளாவோட ஸ்பெஷலு, எல்லாருக்கும் சேர்ந்து கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்காக நீங்கள் சேர்ந்தீங்கன்னா இந்த மழை டைமில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி குண்டாவை நல்லா கொஞ்சமாக த தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சுருக்குறோம். இது கொஞ்சம் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு ஆவரி வந்த பிறகு நம்ம நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் பார்க்க போகிறோம். இப்போது நான் வந்து இந்த இலை அது பனானா லீஃப் வாழை இலை வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து அந்த மாவு அப்புறமேட்டுக்கு அதுக்கு தேவையான அந்த பூர்ணம் எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வந்து இட்லி குண்டால ஆவரிக்கு வைக்க போகிறோம். வாங்க எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம வடை எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் இது இந்த மாதிரி மெத்தட்லேயும் செய்யலாம். இன்னொரு மெத்தட் வந்து பாவு எடுத்துட்டு அப்புறமா நான் இது தேங்காய் போட்டும் செய்யலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம சீக்கிரமாக யாராச்சும் நம்ம வீட்டில் கெஸ்ட் யாராச்சும் வந்துட்டாங்கன்னா நம்ம சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இப்படி செய்யலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து அந்த தேங்காவும் வெல்லமும் சீரகமும் சேர்ந்து வச்சுருந்தோம், மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பூர்ணமத்தை இந்த இதில் போட்டுக்கலாம். இப்போ ஜஸ்ட் ஒரு ஸ்லைடாக ஒரு க்ளோஸ், மெதுவாக ஒரு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டாக போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஆமாம், இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு
எல்லாத்தையும் செஞ்சு.
ஸோ இப்போ எல்லாமே நம்ம இந்த இலையில போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ வந்து ஆவரிக்கு நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி நல்லா ஸ்டீம் ஆகி நிறைய அது தண்ணி நல்லா கொச்சிருக்கு. நம்ம இப்போ வைக்க போகிறோம். இப்படி ஒன்று ஒன்றா வைங்க.
சூப்பரான ela Ada ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோட இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட சந்திக்கிறேன். Until then, bye.